இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் puffs வீட்டிலே சிம்பிளாக செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை த தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தனியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கலாம். அதில் கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் சூடாகிடுச்சு. அதில் ஒரு பவுல் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் coconut எடுத்தாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ் தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதனால் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு என்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இது மட்டும்தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். அது சூடாயிடுச்சு. அதுலேருந்து ஒரு கரண்டி எடுத்து நைஸான தோசையாக ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். முட்டை, bread crumbes, நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தோசையிலேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணதை ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அது ரெண்டு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ அதை நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மீதம் இருக்கிறதை இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். உள்ள ஃபில்லிங்கோட சூப்பரான puffs ரெடி.